என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் கண்ணில் பட்டால் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் என் குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் அத்தனை பெரியது. இந்த தாயானவளின் அன்பு கட்டளையை ஏற்று உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்ற என்னை நீ நிச்சயமாக மதித்தாயானால் அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவேன். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைத்து நினைத்து என்ன செய்ய முடியுமோ என்று எண்ணி என் குழந்தை நீ வேதனைப்பட்டது நின்றது எல்லாம் போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் உன்னுடைய முழு கவனமும் இருக்க வேண்டும். சுற்றி வந்த ஆபத்துக்களை எல்லாம் இந்த வராகி விரட்டி அடித்து விட்டேன் என்கின்ற உறுதியை உனக்கு இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் வரும் பொழுதுதானே என் பிள்ளைக்கு தெரியும் இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று. உனக்கான நல்ல நேரத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்திருக்கின்ற என்னை ஒரு காலமும் என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீ நினைத்து விட்டால் இங்கு அத்தனையும் தலைகீழாக மாறும். நீ எதிர்த்து நின்றால் எதிரில் நிற்கின்ற அத்தனை பேரும் பயந்து அடித்து ஓடுவான் என்பதனையும் மறக்காதே. நீ எதிர்க்க துணியாமலும் மற்றவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டு பயப்படுவதாலும் தான் உனக்கு இத்தனை துன்பங்கள் தொடர்ந்து வருகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். யாருமே இங்கு தனக்கு கஷ்டங்கள் வர வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அதையும் மீறி ஒரு கஷ்டம் ஒருவருக்கு வருகிறது என்றால் அது உன்னுடைய எண்ணங்களால் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மனநிலையையும் நீ பெற்றிட எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திருந்தாயானால் நான் இருந்து உனக்கு நடத்துவது என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிய வரும். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நன்மைகளையும் தீமைகளையும் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள நீ இந்த வாழ்க்கையை அர்ப்பணிப்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் இழந்து விட்டாலும் சரி, நாம் இந்த வாழ்க்கையிலிருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ நிச்சயமாக கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலேயே உனக்கு இருக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய திறமையானது நிச்சயமாக வந்துவிடும். எண்ணற்ற கஷ்டங்களும் எண்ணற்ற சோதனைகளும் உன்னை வாழ வைக்கும். இவையெல்லாமும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்து என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது ஒருவர் உன்னுடைய குடும்பத்திலிருந்து உனக்கு எப்பொழுதுமே தொந்தரவுகளையும் இடைஞ்சல்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால், அவரால் உனக்கு மன நிம்மதி இல்லாமல் போகிறது என்றால், இத்தோடு இது முடிந்து விட்டதாக ஒரு நாளும் நீ நினைக்க கூடாது. இனிதான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வாழ வைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதற்கு பின்னாலும் உனக்கான வெற்றி உறுதியானது என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடையதை அவர்கள் பறித்து கொண்டார்கள் என்று நினைத்து நீ வருத்தப்படுகின்றாய். ஆனால் உண்மையில் உன்னுடையது எதை அவர்கள் பறித்தார்களோ அதை வைத்து அவர்கள் நிச்சயமாக ஒரு நொடி பொழுதேனும் சந்தோஷமாக இருக்கப் போவதில்லை. என் நேரமும் அவர்களின் மனதிற்குள் வேதனையும் என் நேரமும் அவர்கள் மனதிற்குள் கஷ்டங்களும் தான் இருந்து கொண்டிருக்கப் போகின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று எப்பொழுது வருமோ அந்த நேரத்தில் அவர்கள் தானாக அந்த விஷயத்தை உன்னிடத்தில் விட்டு கொடுத்து விட்டு செல்ல வேண்டிய நிலை வரும். அதை தானாக மட்டும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். உன்னிடத்தில் மன்னிப்பையும் அவர்கள் நிச்சயமாக கேட்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கை தந்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருந்துவதை விடுத்து, இந்த நாளிலாவது நமக்கு இதையாவது தெய்வம் கொடுத்திருக்கிறதே என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சிதான் உன்னை என்னாலும் இந்த நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ எப்பொழுது எல்லாம் மனதளவில் வேதனைப்படுகின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் கூட உன்னை வேடிக்கை பார்த்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்றும் உனக்கு நிரந்தரமானது என்பதனை உணரு. சந்தோஷம் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடியது என்பதனை புரிந்து கொள். இப்படி எதையும் யார் நம்புகின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கை என்பது அவர்கள் கேட்கின்ற வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஆனால் நீ வருத்தப்பட்ட அளவிற்கு இந்த கஷ்டங்கள் உன்னை எந்த நிலையில் வைத்ததோ அதைவிட அதிகமான அளவில் நீ நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் மகிழ்ச்சி பின்னால் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்லது உனக்கு எப்பொழுதுமே என் மூலமாக நடந்தே தீரும். அப்படி நல்ல விஷயம் உனக்கு நடக்கும் பொழுது நான் இருந்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாமோ கடந்து நீ உனக்கான மன மகிழ்ச்சியை பெறுவாய் என்றால் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. முழுமையான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனைகளோடும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் வெற்றி உண்டு. உன்னை சுற்றி வருகின்ற தீயவையெல்லாம் நீ எப்பொழுது வாழ்க்கையில் முன்னேறுகின்றாயோ, எப்பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கின்றாயோ அப்பொழுது உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எதுவென்று நீ உணரத் தொடங்கி விட்டது உண்மை என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன் வசமாக மாறும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, சந்தோஷங்கள் என்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ வாழத் தொடங்கினாயானால் நீ நிச்சயமாக நினைத்த வெற்றியை பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து இந்த வாழ்க்கையின் உண்மைகளை பெற தயாராக இருக்கிறேன் என்று எப்பொழுதும் நீ மனதளவில் உன்னை தயார்படுத்திக்கொள். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யார் நினைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன துன்பங்களை கொடுத்து விட முடியும் என்று நினைக்கின்றாயோ அதிலிருந்து நீ மீண்டு வந்து உன் வெற்றியை பெற்றிட தயாராக இரு. என்றுமே அம்மா உன்னை வாழ வைப்பேன் என்பது உன் மனதிற்குள் நீங்காத ரீங்காரமாக ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் உனக்கு நான் எல்லா விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு எப்பொழுது வந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து தொடர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, மனது எப்பொழுதுமே சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள தயங்கும். ஆனால் அப்பொழுது அது ஏற்றுக்கொள்ள நீ மன் மனதளவில் உன்னை தயார்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் எதுவெல்லாமும் உன்னை வந்து சேர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் உன்னை வந்து சேர நிச்சயமாக என் பிள்ளை நீ உன்னை தயார்படுத்தி வைத்திரு. என்றும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைத்து உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை காத்திட்ட இந்த வராகி இனி வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் ஒரு தூசு போல தட்டிவிட்டு உன்னை நல்வழிப்படுத்துவேன். எதிர்வருகின்ற பிரச்சனைகள், எதிர்வருகின்ற ஆபத்துக்கள் என்று எது வந்தாலும் வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை நீ ஒரு முறை சொல்லிப்பார். நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற பயம் உன்னை விட்டு விலகி ஓடும். நமக்குத்தான் நம் தாயானவள் துணை நிற்கிறாளே என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும்.
நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து தரும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தி வைத்து விட்டாலே போதும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். மன நிம்மதியோடு இரு, என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருந்து அதை நடத்தி கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.